வக்கிரம் என்றால் என்ன? அதை ஜாதக கட்டத்தில் எவ்வாறு நாம் தெரிந்து கொள்வது? கிரகங்கள் தனது தசையில் வக்கிரமாக இருக்கும்பொழுது எப்படி பலன் கொடுக்கும் என்பதை பார்ப்போம். முதலில் வக்கிரம் என்பதற்கு சொல்லும் முன் வான்மண்டலத்தில் சூரியனை மையமாக வைத்து மற்ற கிரகங்கள் சூரியனை சுற்றி வருகின்றன. இதில் ஒரு கிரகம் சூரிய மண்டலத்தில் பூமிக்கு பக்கவாட்டு திசையில் பூமியை கடக்கும் பொழுது பூமியிலிருந்து பார்க்கும் நமக்கு அது தன் சுற்றுவட்ட பாதையில் இருந்து விலகி செல்வது அல்லது பின்னோக்கி செல்வது போன்ற ஒரு தோற்றம் கிடைக்கும். அந்த தோற்றத்துக்கான ஜோதிட விதியே வக்கிரம் என பெயர். உண்மையில் எந்த ஒரு கிரகமும் சூரிய மண்டலத்தில் பின்னோக்கி பயணிப்பது இல்லை என்பதே உண்மை. இதில் ஞானிகள் கிரகங்களை மூன்று பிரிவுகளாக பிரித்து வைத்துள்ளனர். பூமிக்கு ஒளியை கொடுக்கக்கூடிய பிரபஞ்சம் பிரபஞ்ச சக்தியினை சூரியன், அதிலிருந்து ஒளி வாங்கி பூமிக்கு பிரதிபலிக்கக்கூடிய சந்திரன் இரண்டும் ஒளி கிரகங்கள். இவற்றிற்கு வக்கிரம் என்று விதி பொருந்தாது. வக்கிரம் என்ற ஜோதிட விதிகள் ஒளி கிரகங்கள் வருவதும் இல்லை. அடுத்தது பின்னோக்கி மட்டுமே பயணிக்கக்கூடிய ராகு கேதுகள் இருள் கிரகங்களுக்கும் வக்கிரம் என்ற ஜோதிட விதி கிடையாது. பஞ்சபூத கிரகங்கள் என கூறப்படக்கூடிய குரு, சுக்கிரன், புதன், சனி, செவ்வாய் இந்த ஐந்து கிரகங்கள் மட்டுமே வக்கிரம் உண்டு. இதில் ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகம் வக்கிரமாக உள்ளதா என்பதை எப்படி அறியலாம் என பார்க்கலாம். இனி இதில் முக்கோண கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன். இதில் சூரியனுக்கு மிக அருகாமையிலே சுக்கிரனும் புதன் பயணம் செய்வதால் அவை சூரியனுக்கு மிக அருகாமையிலே வக்கிரமாகும். அதாவது சுக்கிரன் சூரியனுக்கு முன்பின் பத்தொன்பது பாகை முதல் இருபத்தி ஆறு பாகை வரை வக்கர நிலையில் இருப்பார். புதனும் சூரியனுக்கும் முன்பின் எட்டு பாகை முதல் பதினாலு பாகை வரை வக்கர நிலையில் இருப்பார். முழு சுபகிரகமான குரு பகவான் சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து நூற்றி பதினஞ்சு பாகை முதல் இருநூத்தி நாற்பத்தஞ்சு பாகை வரை வக்கர நிலையில் இருப்பார். பாவகிரகமான சனி பகவான் சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து நூற்றி ஒன்பது பாகை முதல் இருநூத்தி இருபத்தி ஒரு பாகை வரை வக்கர நிலையில் இருப்பார். முக்கால் பாவியான செவ்வாய் பகவான் சூரியன் இருக்கும் இடத்தில் இருந்து நூற்றி ரெண்டு முப்பத்தி ரெண்டு பாகை முதல் இருநூத்தி இருபத்தி எட்டு பாகை வரை வக்கர நிலையில் இருப்பார். இதிலும் எளிமையாக ஜாதக கட்டத்தில் தெரிந்து கொள்ள சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து ஆறு மற்றும் ஏழு எட்டாம் இடங்களில் குரு, சனி, செவ்வாய் இருந்தால் அவை நிச்சயமாக வக்கிரம் என எடுத்துக்கொள்ளலாம். ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடங்களில் வக்கரம் உண்டு என்றாலும் மேற்படி பாகை அளவை பயன்படுத்தியே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நிகழ்காலத்தில் ஜோதிட செயல்களில் நிறைய வந்துவிட்டதால் அவைகள் வக்கரம் என்பது பதியப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த பாகை அளவை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது பலன் எடுப்பது எளிமையாக இருக்கும். இனி வக்கர கிரகங்களை தனது தசையில் எப்படி பலன் தரும் என்பதை காணலாம். பொதுவாக கிரகங்களில் ஸ்தானமான பலம் என்பது ஐந்து வகை ஞானிகள் செய்துள்ளன. அதாவது ஆட்சி, அடுத்தாற்போல் உச்சம், அடுத்தாற்போல் நட்பு, அடுத்தாற்போல் பகை, அடுத்தாற்போல் நீசம். இதில் வக்கிரம் பெற்ற கிரகம் ஜாதகருக்கு எதிர்நிலை பலன்களை செய்யும் என ஜோதிட மூல நூல்கள் கூறுகின்றன. அந்த அடிப்படையில் எந்த ஒரு கிரகம் ஆட்சி வக்கரம் உச்ச வக்கரம் பெறும்பொழுது எதிர்நிலை பலனாய் நிச்சயத்திற்கு சமமான பலனை கொடுக்கும் என எடுத்துக்கொள்ளலாம். அதேபோது நீச வக்கரம் ஆகும் கிரகமும் கிரகமும் உச்ச பலனை அடைவதாக எடுத்துக்கொள்ளலாம். நட்பு வக்கிரம், பகை வக்கிரம் ஜாதக கட்டத்தில் பலன் ரீதியாக மிகப்பெரிய மாற்ற பலனை தருவதில்லை. இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம், சில கிரகங்களுக்கு அதிநட்பு வீடுகள் என்று சில உண்டு. இந்த நட்பு வீடுகளில் வக்கரம் கிரகங்கள் நீச பலனை மட்டுமே தரும். இதில் இயற்கை பாவ கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி, செவ்வாய் நீசமாகி பின் பலம் பெறுவதும் அல்லது நீச வக்கரம் இருப்பதும் யோகம். ஆனால் இயற்கை சுப கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு, சுக்கிரன் உச்ச வக்கிரம் ஆவது நன்மை தராது. பெரும்பாலும் லக்கண யோகாதிபதிகள் ஆட்சி உச்ச வக்கிரம் ஆவது யோகம் இல்லை. ஆனால் வக்கின அவயோகிகள் லக்கின அவயோகிகள் ஆட்சி உச்ச வக்கிரம் ஆவது யோகமே. ஜோதிட கலையில் வக்கிரம் என்ற இந்த இரு பிரிவின் முறையாக விளக்க இந்த ஒரு பதிவு.